அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து நேற்று பீரோவில் வந்து எல்லாம் ஒதுங்கு பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு பையில வந்து நான் கல்யாண புடவை எடுத்து வச்சுருந்தேன். அதை திறந்து பார்க்கும்போது ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. எதில் வச்சோம்னு தெரியாமல் இருந்துச்சு இவ்வளோ நாளாக. இப்போ தான் எங்கள் பொண்ணு நாங்களும் ஒதுங்கு பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தா ஒரு பேக்கில் வந்து இந்த சேலைகள்லாம் இருந்துச்சு. இந்த சேலையில் தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஃபஸ்ட்டு என்னைய வந்து பொண்ணு பார்த்தது. முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தீபாவளிக்கு இது வந்து இந்த கம்ப்யூட்டர் சேலைன்னு சொல்லிட்டு இது வந்து வந்துச்சு. தீபாவளிக்கு எடுத்தது. அப்புறம் கார்த்திகை மாதம் எங்களுக்கு கல்யாணம்.
ம்.
இந்த சேலை கட்டிக்கிட்டு வரும்போது தான் என்னைய வந்து அவர் பொண்ணு பார்த்தாரு.
ம்.
தாத்தா என்னைய வந்து பொண்ணு பார்த்தாரு.
ஏதோ
ப்ளூ கலர் கம்ப்யூட்டர் சேலை இது வந்து.
ம்ஹ்ம்.
அப்போயே இது வந்து ஐநூறுரூவா அந்த சேலை.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து பேசி முடித்து கல்யாணத்துக்கு வந்து இந்த சேலை வந்து தாலி கட்டும்போது வந்து இந்த சேலை ஐநூற்றம்பது ரூபா. இது பாலிஸ்டர் பட்டு ஐநூற்றி ஐம்பது இந்த சேலை.
எவ்வளோ? ஐநூத்தி ஐம்பதா?
இதுக்கு பேர் வந்து அப்பா இதுவும் தீபாவளிக்கு அப்போ ஃபேஷனாக வந்துச்சு.
ஆ. ஆ, இது விரிங்க, ஓப்பன் பண்ணுங்க.
இது வந்து பாலிஸ்டர் பட்டுன்னு அப்போ சொன்னாங்க.
எத்தனை வருஷம் ஆச்சுங்கம்மா?
இது வந்து முப்பத்தி ஆறு வருஷம் ஆச்சு.
முப்பத்தாறு வருஷம் ஆச்சு.
ம்
முந்தி எல்லாமே இதே தானா? சேம் இந்தா இருக்கு.
ஆ ஒரு இந்தா இருக்கு முந்தி.
ஆ.
இதுக்கு முந்தி
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்குல்ல கீதிகா?
ம்.
கன்னத்துல இருந்து கையெடு.
இதை எடுத்து ஞாபகத்துக்காகவே ஒரு பேக்கில் போட்டு வச்சுருந்தேன்.
இப்போ கரெக்டாக அறுபதாம் கல்யாணம் முடிஞ்சு இந்த சேலை கிடச்சிருக்கு.
கரெக்டாக சேலை வந்து கிடச்சிருக்கு. இது வந்து அவரோட கல்யாண வேஷ்டி
ம்.
அவருக்கு எடுத்தது. சட்டை வந்து எங்கேயோ இருக்குது, ஆனால் கண்டுபிடிக்க முடியல. இந்த வேஷ்டி தான் தாத்தா கட்டியிருந்தார்.
இது
எங்களுக்கு வந்து கல்யாண புடவை நல்லியில் வந்து இதா
இந்த புடவை இந்த புடவை இது
இது தாலி கட்டும்போது கட்டினது. இதை அடுத்து அதை கலட்டிட்டு அடுத்து கல்யாணத்துக்கு இது வந்து எடுத்தது.
ஆ ஆ அடுத்து கல்யாண புடவை. ம்.
இந்த சேலை நல்லி மதுரையில் நல்லியில் வாங்கினது. ஆயிரத்தி அறநூறுவா.
ஆயிரத்தி அறநூறுவா.
அறநூறுவா இந்த சேலை அப்பா.
ஆ, சூப்பராக இருக்குது. பச்சை கலரில்
ஆமாம்,
Maroon.
Maroon colour border.
maroon border இந்த அண்ணன் வச்சு அப்பயே off and off and off.
half பாதி பாதி, half And half. நல்லா இருக்குல்ல? ட்ரெண்டியாக எடுத்திருக்காங்க அப்பயே.
அப்போ பாதி ஆஃப் அண்ட் ஆஃப்.
Half and half. ஆனா இது இதுதான் நிறையா இருக்கு. மெரூன் கொஞ்சம் லெஸ்ஸாக இருக்கு.
கம்மியாக இருக்குல்ல?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அறுபதாம் கல்யாணத்துக்கு இப்போ இது வந்து கூரைப்புடவை.
ம்.
மதுரையில் நாச்சியாரில் வாங்கினோம். இதோட ரேட்டு எழுநூற்றம்பது ரூபா.
நாங்கள் வந்து தாலி கட்டும்போது இந்த சேலை தான் கட்டுறோம்.
இந்த சேலை கட்டினோம்.
ஏன்னா இந்த ஒரு ஷார்ட்ஸுக்கும் இது பண்ண
ம் ம் இது நூல் புடவைங்கம்மா.
ஆ, நூல் புடவை.
ஒரு ஷார்ட்ஸுக்கும் அவ இது போட்டாங்க.
ம் ஆமாம், அது கல்யாண ஷார்ட்ஸ் தானே அது.
ஆமாம் ஆமாம்.
எங்கே அந்த பார்டரை காமிக்கலான்னு பார்க்குறேன்.
இது இந்த பக்கம்
இந்தா இருக்குது, இந்த பக்கம் இருக்கு.
ம்
வாடா
ம் ம் நல்லா.
நல்லா இருந்துச்சு நூல் சேலை. ஆனால் இந்த சேலையில் தான் தாலி கட்டுவோம்.
ம்
அந்த சைடு தேனி மாவட்டத்தில் வந்து மஞ்சள் கட்டுவாங்க.
ஆமாம், அதனால அம்மா மஞ்சள் கலர் கட்டினேன்.
இது சென்னை சென்னை சைடு வந்து இந்த பக்கம் இந்த மாதிரி சேலை கட்டுவாங்க.
மெரூனு
அப்புறமா வந்து முத நாள் வந்து இந்த சேலை எடுத்தோம்.
கலச பூஜை வச்சு பண்ணும்போது. ம்
ஆமாம், கலச பூஜை முதல் நாள். இது வந்து போத்தீஸில் வாங்கினோம். இது வந்து ஒரு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா இந்த சேலை.
எங்கே காட்டுங்க. ஆ,
சில்வரும் கோல்டு கலந்த மாதிரி டிஃபரெண்ட்டு.
இது நல்லா டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனு. ம்
இது இதோட ஜாக்கெட்டு நான் தைக்கலை, வேறு இதை எடுத்து இந்த மாதிரி எம்ப்ராய்டு போட்டிருந்தேன்.
ம் நெக்குக்கு. ம் நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சுல இந்த புடவை.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே நைட்டுக்கு.
ஏன்னா இந்த இதோட சேலையில் போட்டால் கொஞ்சம் இதாயிரும் வேர்த்து அப்படின்ட்டு இது ஜாஸ்மின் சில்கில் வாங்கி இது வந்து அறநூறுரூவா இந்த எம்ப்ராய்டு போடுறோம். நல்லா இருந்துச்சு. அது வந்து பிறகு மூத்த
அதை ஓப்பன் பண்ணி காமிக்கலாமா முந்தியெல்லாம்? இது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அயன் பண்ணி கொடுத்தா அந்த மாதிரி தான் புது புடவை மாதிரி திருப்பி நூலெல்லாம் கட்டி கொடுத்துருவாங்க.
ம் அதனால் இரு இருக்கட்டும்.
அதனால உடைக்கவே மனசு வர்றதில்ல.
இப்படி தான் நான் எல்லா படமும் இந்த மாதிரி தான் தேய்ச்சி வாங்குவேன்.
ஆ, ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணிப்பேன்.
இது வந்து இந்த கலரை நான் நல்லா வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
ம் இந்த கலர் இல்லை இல்லை உங்கள்கிட்ட?
ஆஹா.
என்கிட்டையும் இல்லை இந்த மாதிரி கலர்.
இது வந்து முந்தி
ம்
இதே கலரில் ப்ளவுஸ் கொடுத்தாங்க.
இந்த பார்டர் தான் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டு.
ஆ, டிஃப்ரெண்ட்டாக கம்பி கம்பி கம்பி.
என்ன கம்பி கம்பியாக ஒரு டிசைனு.
இதில் வந்து கோடு இந்த சில்வரும் கோல்டு கலர்
நீளமாக.
ம்
ம் இது எங்கே எடுத்தோம்? போத்தீஸில்.
போத்தீஸில்.
Please.
இது எடுக்கும்போது நாங்கள் ஆன்லைன்லேயே பார்த்தோம், இதுலேயே பார்த்தோம், வாட்ஸ்அப் கால்லையே பார்த்தோம், வீடியோ காலில்.
ஆ ஆமாம்.
Video calling.
தப்பு தப்பு.
இதோட சட்டை இன்னும் தைக்கலை. தாலி கட்டும்போது இந்த கூரைப்படவை கட்டிட்டு அதுக்கப்புறம் அதை மாற்று.
ஆ,
இது வந்து இது மூத்த புடவை. இது ஒரு நல்ல வெங்காய கலரில்
வெங்காய சருகு கலர்.
சருகு கலர்.
ஆனால் பார்டர் என்ன கலருங்கம்மா? பார்டரும் அதே மாதிரியே ஒரு கலரு.
ம் ம்
ஆ, கோல்டு இல்லை அது, எல்லாம் அழுக்காயிருக்கு கொஞ்சம்.
ம்
இது It's like it's like
இது வந்து முந்தானை.
ம்
beetroot beetroot
ஏன் வாய் அப்படி வச்சிருக்க கீத் சுதிக்ஷா?
beetroot gold மாதிரி இருக்கு.
பீட்ரூட் இல்லை, பீட்ரூட் கலர்னா இன்னும் டார்க்காக இருக்கும் பாப்பா.
இல்லை, இது வெங்காய கலர்.
Beetroot gold gold.
வெங்காய சருகு பிங்க்கு colour.
Onion.
ம் அது உடம்பு ஃபுல்லாக அந்த மாதிரி ஜரி டிசைன்.
ம்
ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த புடவை.
ம்
கல்யாணத்தில் வந்து புடவையோட ப்ளவுஸை நாங்கள் எடுத்துகிட்டு போகாம.
அதனால் அந்த கூரைப்படம் ஜாக்கெட்டையே போட்டு இதுக்கு மேய்ச்சா கட்டிட்டோம்.
ஆமாம், இதுக்கு வந்து என்ன ப்ளவுஸ்மா தச்சிருந்தீங்க? இங்கே காட்டுங்க.
இந்த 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 ப்ளவுஸ்.
இதுக்கு வந்து இந்த ப்ளவுஸு ஓப்பன் பண்ணுங்க. எம்ப்ராய்டரி ஒர்க் தான் பண்ணி இது ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் ரூம்லேயே நாங்கள் மிஸ் பண்ணிட்டு போயிட்டோம். அதனால் முகூர்த்தம் முடிஞ்சோடனே இதோட ப்ளவுஸையே போட்டு அப்படியே கட்டியாச்சு. அதோட ஃபோட்டோ இன்னும் நம்ம அந்த வீடியோவில் போடலைல, அதோட வீடியோஸ்லாம் நம்மக்கிட்ட இல்லை.
ம் ம்
ஆ நல்லா இருக்குல்ல புடவை?
ம்
ஆமா, நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா அழகா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ரொம்ப நல்லா.
இந்த சேலையை வச்சு உனக்கு ஒரு ரீக்ரியேட் பண்ணுவோமா? அவ்வா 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 சேலை கட்டி இந்த ஃபோட்டோ பார்த்தோம்ல நம்ம.
ஆமா ஆமா ஆமா.
அவ்வா மாசமாக இருக்கும்போது பேபி சவர் ஃபோட்டோ பார்த்தோம்ல.
யா யா யா.
இது வளகாப்புக்கு கட்டியிருந்தேன்.
ஆ ஆமாம், ஃபஸ்ட்டு வளகாப்புக்கு.
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஃபங்க்ஷனுக்கு தான் கட்டினது. பிறகு கட்டவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு.
ஆ பரவாயில்ல, கல்யாண புடவை சில் ரொம்ப ஹெவியாக எடுத்தாலும் கட்ட முடியாது.
இத்தனை
இது நல்லா சாஃப்டாக இருக்குது.
எனக்கு
அது இத்தனை வருஷமாக பொக்கிஷம் மாதிரி இதை பாதுகாத்து வச்சுருந்தேன்.
ஆமாம், சூப்பராக இருக்குமா?
இப்போ பார்க்கும்போது பேத்திகிட்ட காட்டுற அளவுக்கு ஞாபகார்த்தமாக வச்சுருக்குறேன்.
வச்சு
சூப்பர்.
சூப்பர்.
எப்படி இருக்கு?
நல்லா
அழகா இருக்கு.
எந்த புடவை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கீதிகா?
நல்லா இருக்கா?
அவ்வாவோட
ஆரஞ்சு கலர் வச்சு.
இதா?
எனக்கு இந்த
எந்த இந்த ஆரஞ்சா?
ஆமா,
ம்
ஆ வச்சு பாரு.
எல்லா புடவையிலையுமா இல்ல முந்தா?
எந்த இதில் இருக்க எல்லா புடவையில எந்த புடவை பிடிச்சிருக்கு?
எனக்கு இந்த கலர்
ஆ கீதிகாக்கு அழகா இருக்கே,
எனக்கு இந்த படமும்
ஆரஞ்சு கலர்.
அழகா இருக்கே பாப்பா.
ப்ளூ புடவையும் பிடிச்சிருக்கு.
ம் இந்த
எது எந்த புடவையும்?
இந்த படமும் ப்ளூ புடவை.
ப்ளூ புடவையும் வச்சு பாரு.
வச்சுக்கங்க. ம்
எனக்கு இந்த புடவையும் அந்த பர்பிள் புடவையும் பிடிச்சி.
ஆ
பர்பிளும் பிடிச்சிருக்கா? சூப்பராக இருக்கீங்களே எல்லாரும்.
தாத்தா சேலை பார்த்தீங்களா?
எங்களோட கல்யாண புடவை இப்போ அறுபதாம் கல்யாண புடவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி,
நன்றி
சூப்பர்
வணக்கம்.
சூப்பர்.
நன்றி, வணக்கம்.
சூப்பர். நன்றி, வணக்கம்.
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 வணக்கம்.